திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த நாளை நமதே. அதை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வெளிவந்த படம் நாளை நமதே. மக்கள் திலகம் எம்ஜிஆர் இருவேடம், லதா, நாகேஷ், நம்பியார் மற்றும் பலர். இசை எம் எஸ் விஸ்வநாதன். தயாரிப்பு K S R Murthy, direction K S Sethu Madhavan. மக்கள் திலகம் எம்ஜிஆரின் நூற்றி இருபத்தஞ்சாவது படம். இந்த படத்தில் உதவி டைரக்ஷன் எஸ் ஏ சந்திரசேகர் பணிபுரிந்தார். எம்ஜிஆரின் தம்பிகளாக எம்ஜிஆர் இருவேடம், இன்னொரு தம்பியாக கமல்ஹாசன் நடிப்பதாக இருந்தது. அப்போது உதவி நடனாசிரியராகவும் கமல்ஹாசன் பணிபுரிந்தார். பல படங்களில் நடித்தும் இருந்தார். இந்த படத்துக்கு நடிக்க முடியாமல் போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இந்தியில் வெளியான யாதவ் கி பாரத் படத்தின் ரீமேக். அன்பு மலர்களே நம்பியிருங்களே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே, தர்மம் உலகிலே இருக்கும் வரையிலே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே. அடுத்தது, என்னை விட்டால் யாருமில்லை கண்மணியே உன் கையணைக்க, உன்னை விட்டால் வேறொருத்தி எண்ணமில்லை நான் காதலிக்க. அடுத்தது, love is a game, I love is a game. அடுத்தது, நான் ஒரு மேடை பாடகன் ஆயினும் இன்னும் மாணவன், நான் கற்றது கையளவு இன்னும் கற்பது கடலளவு, நான் ஒரு மேடை பாடகன். அடுத்தது, நீல நயனங்களில் ஒரு நீண்ட கனவு வந்தது. அடுத்தது, காதல் என்பது காவியமானால் கதாநாயகி வேண்டும். இனி நாளை நமதே படத்தின் சாதனையை பார்க்கலாம். சென்னையில் ஓடியன், பாண்டியன், முரளிகிருஷ்ணா, ராஜகுமாரி ஆகிய திரையரங்குகளில் வெளியாகி ஓடியன் பாண்டியன் அறுபத்தி மூணு நாட்களும், முரளிகிருஷ்ணா ஐம்பது நாட்களும், ராஜகுமாரியில் நாற்பத்தி ரெண்டு நாட்களும் ஓடி மொத்தம் இரநூத்தி பதினெட்டு நாட்களில் வசூலாக ரூபாய் எட்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் எழுபது பைசா பெற்று வெற்றி பெற்றது. ஐம்பது நாட்களுக்குள் முன்பே இதயக்கனி என்ற மாபெரும் வெற்றி படம் வெளியானதால் நூறு நாட்கள் காண இயலவில்லை. ஆனால் இலங்கையில் யாழ்ப்பாணம் ராணியில் நூற்றி ரெண்டு நாட்களும், சமந்தாவில் நூற்றி முப்பத்தி ரெண்டு நாட்களும் ஓடி வசூல் செய்தது. தமிழகத்தில் நாற்பது திரையரங்குகளில் வெளியாகி பதினாறு தியேட்டர்களில் ஐம்பது நாட்களை கடந்தும் முதல் வெளியீட்டில் தமிழகத்தில் மட்டும் சுமார் ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு அதிகமாக வசூல் செய்தது.
பெங்களூரில் எட்டு தேட்டரில் இணைந்து இருபத்தஞ்சு வாரம் கொண்டாடியது. நெல்லையில் புதிய தேட்டரான சிவசக்தி வெளியான அறுபத்தி ரெண்டு நாட்கள் ஓடி வசூல் ரூபாய் பதினாலு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி அஞ்சு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. நாளை நமதே படம் இலங்கையிலும் நூறு நாள் ஓடிய படம். நாளை நமதே என பெயர் டைட்டில் தந்தவர் டைரக்டர் வியட்நாம் வீடு சுந்தரம். மதுரையில் ஸ்ரீதேவியில் ஒம்பது வாரங்கள், அது அறுபத்தி மூணு நாட்கள் ஓடியது. திருச்சியில் கெய்ட்டியில் எழுபது நாட்கள் ஓடியது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.